ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
யோனா தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். யோனா ஒன்று மூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பஞ்சத்தில் உணவுக்காக தேவனை நம்பாமல் அந்நிய தேசத்தை தெரிந்தெடுத்த எலிமெலேகுக்கு இந்த யோனா சற்றும் சளைத்தவர் அல்ல. பாவத்தினால் நிறைந்து போன நினிவே பட்டணத்து மக்களிடம் போய் நியாய தீர்ப்பை குறித்து எச்சரித்து தேவனிடம் திரும்பினால் மன்னிப்பார் என்று சொல்ல யோனாவுக்கு உத்தரவிட்டார் கர்த்தர். மிகவும் கொடூரமான இப்பட்டணத்தாரை யோனா வெறுத்தார். தேவனுடைய இரக்கத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வதையும் விரும்பவில்லை. இவர்கள் மனம் திரும்பி விடுவார்களோ என்ற பயமும் யோனாவுக்கு இருந்தது. ஆகையால் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு எதிர்புறமாக ஓடினார். இப்படித்தான் நாமும் கர்த்தர் ஒரு திசையை காட்டுவார், நாமோ எதிர் திசையாக திருப்பி விடுவோம். இதற்கு நமது பலத்தை மிஞ்சி கர்த்தர் நம்மிடம் கேட்கிறார் என்ற நினைவு அல்லது தேவனுடைய அன்பு எனக்கு மட்டும்தான் என்ற சுயநலமாகவும் இருக்கலாம். கர்த்தரே நமக்கு ஒரு பொறுப்பை தரும்போது அவருடைய இரக்கத்தையும் அன்பையும் நாம் அணையிட்டு தடுக்க நினைக்கலாமா? யோனா மறுதிசையில் ஓடினார். தேவனுடைய வழியை விட்டு ஓடுவது எவ்வளவு பயங்கரமான விளைவுகளை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து கொண்டார். பாடம் கற்றுக்கொள்ள மூன்று நாள் மீனின் வயிற்றினுள் இருக்க வேண்டியதானது. பிரியமானவர்களே, ஒரு காரியமாக தேவன் நம்மை உந்தி தள்ளுவாரானால் அந்த காரியத்தில் தேவன் கரிசனையாக இருக்கிறார் என்பது உண்மை. அந்த காரியத்தை செய்ய நாமே தகுதியானவர்கள் என்று தேவன் காண்கிறார் என்பது உண்மை. இதிலே நமக்கு என்ன தெரிந்தெடுப்பு இருக்கிறது? போ என்றால் போக வேண்டும். இதை மறந்து தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகி யோனாவை போல் ஆபத்தில் சிக்கி தவிக்கிற தேவ பிள்ளையே, இப்போதே தேவனிடத்தில் திரும்பு. உனக்காக வைத்திருக்கும் வேலையை அவர் உன்னை கொண்டே நிறைவேற்றுவார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் கர்த்தாவே, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தமக்கு ஒரு கிருபையை போக்கடிக்கிறார்கள். அப்பா, அவர்களும் ரட்சிக்கப்பட உங்க மந்தையில் சேர்க்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே உமக்கு பிரியமானதை செய்து உம்மை மகிமைப்படுத்த கிருபை தந்தருளுங்க. அனுதினமும் தேவனே, உங்க வார்த்தைகளை வாசித்து தியானித்து கை கொண்டு வாழ எங்களை வழிநடத்துங்க. ஆண்டவரே, சகல மாம்சத்தின் கிரியைகளை மேற்கொண்டு பரிசுத்தமாக வாழ எங்களுக்கு கிருபை தந்தருளுங்க. எங்கள் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், அப்பம், தண்ணீர், வருமானம், பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படவும், நன்மை செய்கிறவர்களாக வாழவும் தேவரீர் தய செய்தருளுங்க. கர்த்தாவே, சகல தீமைக்கு விலக்கி எங்களை உங்கள் செட்டையின் மறைவில் ஒளித்து வைத்து காத்துக்கொள்ளுங்க. தடைகளை அகற்றுகிற தேவரீர் முன் சென்று எங்கள் வாழ்வின் ஆசீர்வாதத்தின் தடைகளையும் ஆவிக்குரிய ஜீவிதத்தின் தடைகளையும் அகற்றிட தய செய்ய ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் சகல தீமைக்கும் பலவீனங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள சமாதான குலைச்சல்கள் மாறவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதரர்களுக்கு இடையே உள்ள பகை, விரோதம், மனஸ்தாபங்கள் மாறச் செய்து ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்து கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக, மகிழ்வாக, சமாதானமாக வாழ வழிநடத்துங்க. ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், சத்துருவை மேற்கொண்டு ஆசீர்வாதமாக வாழவும், ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவரீர் உங்க ஞானத்தால் நிறைத்து தேர்வுகளை திறம்பட எழுதி சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று வாழ கிருபை செய்துள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், தேவ பாதுகாப்புடன் பயணம் செய்யவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் கொடுப்பவர்களாக வாழவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உலகெங்கிலும் நடைபெறும் திருச்சபையின் ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறோம். திருச்சபையார் குடும்பத்தோடு கலந்து கொண்டு துதித்து நன்றி பலிகளை செலுத்தவும், கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாக வாழவும், தேவ சத்தம் கேட்கவும், ஊழியர்கள் தேவ வல்லமையோடு சத்தியத்தை போதிக்கவும், விசுவாசத்தோடு கர்த்தாவே உம்மை நோக்கி பார்ப்பவர்கள் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளவும், கட்டுகள் அகலவும், தேவ வல்லமையை ஒவ்வொருவரும் அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிக்க தவறான பாதையில் செல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளவும் ஜெபிக்கிறோம். மதுப்பிரியர்கள் மனம் திரும்பவும், போதைக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும், குடும்பங்களில் சமாதானம் நிலவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஆரோக்கியமடையவும், பலவீனங்கள் கட்டுகள் அகலவும், பூர்ண ஆயுசுடன் வாழவும் தேவ இரக்கம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரிகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து சுகப்பேருண்டாகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையவும், கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்போரின் விண்ணப்பங்களை அங்கீகரித்து கர்த்தர் சந்தானம் விருத்தியடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள முப்படை வீரர்களுக்கும் ஏற்ற ஆலோசனையும் பாதுகாப்பும் தந்தளவும், ஆளுகிறவர்கள் உண்மையுள்ளவர்களாய் உத்தமர்களாய்
நாட்டு முன்னேற்றத்திற்காக.
செயல்படவும் ஜெபிக்கிறோம். பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் மத்தியில் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் தேவரீர் ஆறுதலும் சமாதானமும் ஆசீர்வாதமும் தந்தள்ளி அவர்களுக்கு இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் பதில் தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.